கனவுகளோடு வாழப் பழகிய எனக்கு கவலைகளே கண்களில் நிறைகிறது. காத்திருப்பது சுகமானாலும் காத்திருந்தும் சிறையில் அடைப்பட்ட இதயமாய் கனக்கிறது அன்பு. மௌனங்களால் இறுகிய இதயம் மரணிக்கும் வரை விடுதலையாகப் போவதில்லை. சுதந்திரமாய் சுவாசிக்க ஆசைப்பட்டும் சிறைப்பட்டு கிடக்கிறது மனம். என் இதயம் இறகு போன்றது என்பது என்னுடன் பயணிப்பவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு இலை துளிர்ப்பதை போல அதனில் மலரும் அன்பை காணவில்லையெனில் மரமாவதை எப்படி ரசிக்க முடியும்? பெரிதாக ஒன்றும் ஆசை இல்லை. படபடவென சிறகடித்து யார் கையிலும் சிக்காமல் வழியோரத்தில் பூத்திருக்கும் மலரின் மீது அமரும் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை போல எவரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிட வேண்டும். பார்த்தவன் பகிரும் வரை இங்கு அனைவரும் உத்தமர்களே. உடைந்து கிடக்கும் கண்ணாடியிடம் வந்து மயிலிறகு வார்த்தைகளால் வருடச் சொல்கிறீர்கள். அறுத்துவிடும் என்று தெரிந்தும் குட்டை தண்ணீரில் காகித கப்பல் விட்டு மகிழும் குழந்தை போல ஒவ்வொரு தருணத்தையும் கொண்டாடி மகிழ்வோம். அழகிய காலை வேளை, ஆலப்புழா படகு வீடு. அதில் பயணிப்பதை விட அதை இயக்குவதில் கிடைக்கும் ஆனந்தம். நீங்களும் அதை உணர்ந்து அனுபவிக்க ஆனந்தமாய் ஆலப்புழா சென்று வாருங்கள். வாழ்க்கையின் இனிமையான தருணங்கள் தொடரும். இணைந்திருங்கள் என்றும் என்னுடன்.